பிரியாணி ரெடியா?
ஆ, ரெடி.
லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஏன்னா கிச்சனில், அதனால தான் அப்படி இருக்குது. ஆக்சுவலாக அக்கா வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணும்போது நான் வீடியோ எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நானே இப்படி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே படுத்து தூங்கிட்டேன். பார்த்தா எழுச்சி வந்து பார்க்கலான்னு பார்த்தா அவங்க ஸ்டைலில் பிரியாணியே செஞ்சு முடிச்சிட்டாங்க. வாவ், செம்மையாக இருக்குது. என்னதான் நம்ம விதவிதமாக ஆம்பூர் பிரியாணி, தலப்பாக்கட்டி பிரியாணின்னு செஞ்சாலும் அம்மா வீடு அக்கா வீட்டுக்கெல்லாம் போகும்போது அவங்க கையால் உட்காந்து சாப்பிட்ற சுகமே வேற தானே. அது எல்லாமே டேஸ்ட்டாக தெரியும். இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு சீரக சம்பா மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் இங்கே ஃபுல்லாக அப்படியே பாய் வீட்டு ஸ்டைலில் சிக்கன் 65, அதுக்கப்புறம் இங்கே பாருங்க ஒயிட் ரைஸ். இது ஓப்பன் பண்ணு, ஆனியன் ரைத்தா. இது வந்து பாய் வீட்டு ஸ்டைல்லையே மட்டன் குழம்பு வச்சிருக்காங்க. ஏன்னா நான் ரம்ஜானுக்கு யாரும் பிரியாணி கொடுக்கலன்னு ஃபீல் பண்ணேன். அந்த ஃபீலே உனக்கு வரக்கூடாது, நான் செஞ்சு தரேன்னு எங்க அக்கா அவங்களோட பொண்ணான கையில இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. Thank you so much. இன்னைக்கு எல்லாத்தையும் நாங்கள் செம்மையா சாப்பிட போறோம். நான் நேற்றே ஆக்சுவலாக ஊருக்கு ஓடி இருப்பேன் அம்பரீஷ் அவங்க டேடி கூடயே. எங்க அக்கா ஒரு 2 நாள் இரு, வந்ததுலேருந்து 2 நாளாக சுற்றிக்கிட்டே இருந்தோமா. ஒரு நாள் ஃபுல்லாக ஷாப்பிங்லாம் ஓடிடுச்சு, ஒரு நாள் ஃபுல்லாக ஒண்டர்லால போயிடுச்சு. அதனால நான் இருந்து நாங்கள் ஒரு வேளை கூட உருப்படியாக சாப்பிடல. அதனால 2 நாள் இருந்துட்டு போகணும் அதுவும் சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் அம்பரீஷ் ஒரே அழுக, முன்னாடியே சொல்லிட்டான் ஊருக்கு வரும்போதே நான் 2 டேஸ் இருந்துட்டு வரலாம் டேடி போட்டோம். ஏன்னா அங்கே பசங்க எதுவும் இல்லை, விளையாடுறதுக்கும் ஆள் இல்லை. இங்கே ஒரு 2 நாள் அவனை வந்து பசங்களோட விளையாட வச்சுட்டு அங்கே போனால் ஃபோனு, மொபைலு, டிவி இப்படி இருக்கிறதால அவனுக்கு ஒரு 2 நாள் வந்து கொஞ்சம் அவனுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் ஸ்டே பண்ணியாச்சு. இன்னைக்கு இதெல்லாம் தான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். நாங்கள் எல்லாம் போய் செம்மையாக இன்னைக்கு சாப்பிட போகிறோம். நேற்று ஒண்டர்லா vlog பார்த்துருப்பீங்க, அதுக்கு முன்னாடி பெங்களூர் ஷாப்பிங் vlogலாம் பார்த்துருந்தீங்க. ஒரு சிஸ்டர் வந்து என்னை கூப்பிட்டுருந்தீங்க, கிருஷ்ணகிரிக்கு வாங்கக்கா அப்படின்னு. நீங்கள் சொன்னதே போதும் சிஸ்டர். உறவுகளை நம்ம பார்த்து கூப்பிடலனாலும் உங்களை மாதிரி உறவுகள்லாம் வந்து நாங்கள் சோஷியல் மீடியாவில் சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஒரு தடவை வரோம். சரி, இப்போ நம்ம சாப்பிடும்போது பார்க்கலாம். சமைக்க தான் செய்யல, உட்காந்து நல்லா தூங்கிட்டோம். அட்லீஸ்ட் அக்காவுக்கு எடுத்துட்டு போய் வச்சு பரிமாறுற வேலையாவது நம்ம செய்யணும்ல. அதனால எல்லாருக்கும் தட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் தட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். இங்க பாருங்க அந்த பொண்ணு சிக்கன் 65 சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, உன்னை வீடியோல காமிக்கலன்னு அப்புறம் நீ ஃபீல் பண்ணுவல்ல. இது வந்து அக்காவோட ஃப்ரெண்டோட டாட்டர். ஏற்கனவே நாங்க பெங்களூர் போயிட்டு ஷாப்பிங் போயிட்டு அந்த வீடியோ, ஒண்டர்லா வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்க ஃபேமிலி, எங்க ஃபேமிலி, அக்கா ஃபேமிலி, நாங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த 3 டேஸாக ஒரே ஜாலியாக இருக்கும். நான் இருக்க வரைக்கும் இங்கேயே இருங்க, எல்லாரும் அந்த ஒன்றா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். சாப்பிடு, சாப்பிட்ற விஷயத்துல வெக்கமே படக்கூடாது. நம்மலாம் ஒரே எண்ணம், சரியா? அதனால நல்லா சாப்பிடு, சாப்பிட்றதுக்கு தான் நம்ம கஷ்டப்படுறோமே. ஓகே, சரி வாங்க நம்ம போயிட்டு சாப்பிடும்போது பார்க்கலாம். வா அம்பரீஷ் குட்டி, செல்லக்குட்டி, சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா செஞ்சது நல்லா இருக்கா, பெத்தா செஞ்சது நல்லா இருக்கான்னு சொல்லணும்னே. இல்ல 65யும் வைக்கணும் எல்லாருக்கும், எல்லார் மாதிரியும் தான் உனக்கும்.
போதும், சாப்பிடு.
ஐயோ பிரியாணி வாசனை தூக்குதே.
அதாம்மா என்னன்னு தெரியலம்மா.
வேற ஆனா இது வேற கலர். அதான்.
எப்படி இருக்குமா அம்பரீஷ்? எப்படி இருக்கு? அம்மா செய்யற மாதிரி இருக்கா? பெத்தா செஞ்சது நல்லா இருக்கா? ஆ, பொய் சொல்ற பத்தியா? அம்மா இந்த ஸ்டைல்ல பண்ணவே மாட்டேன்.
அம்மா செய்யற மாதிரி இருக்கா.
அதான் நான் இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். பிரவுன் கலர்ல தானே செய்வேன்.
ஆமா, உங்க அம்மா ஏன் பிரவுன் கலர்ல செய்றாங்க அம்பிஷ்?
அது திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி. நீ பண்ணிருக்கிறது ஆம்பூர் ஸ்டைலும் கிடையாது, திண்டுக்கல் ஸ்டைலும் கிடையாது, உன் ஸ்டைலு Hosur style Biryani.
ஆம்பூர் ஸ்டைலும் இல்ல, ஏன் ஸ்டைல் ஏன்னா ஓசூர் ஸ்டைலா இல்ல Divya style. Divya style biryani.
அதான் திவ்யா ஸ்டைல் பிரியாணி.
பாரு பெருச்சுவேன்.
எங்க அம்மா யூடியூப்ல ஒரு விளாக்ஸும் விடுறது கிடையாது, எல்லா விளாக்ஸையும் பாத்துடுறாங்க யூடியூப்ல.
ஒன்லியா ஒன்லினா தலை முடி போடுங்க, காத்து வந்து மேல போகுது.
இப்படிதான் நீ டெய்லி டைம் பாஸ் பண்ற போல இருக்கு. எனக்கெல்லாம் டைமே கிடைக்க மாட்டேங்குது. என் விளாக திருப்பி பார்க்கவே எனக்கு டைம் இருக்காது. எங்க அம்மா யூடியூப்ல ஒரு விளாக்ஸும் விடுறது இல்ல.
சங்கீதா வினோத் சேனலை விடுறதே இல்ல.
சங்கீதா வினோத், பேபிமா சேனல் எல்லாமே என் பேரை விட விளாக்ல இருக்க பேரை தான் அதிகமா சொல்றாங்க.
சங்கீதா சங்கீதான்ட்டு சங்கீதா என்ன பண்ணுதோ, சங்கீதா எத்தனை மாடு.
பசங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு முடிச்சிட்டோம், அப்பதான் நம்ம நிம்மதியா சாப்பிட முடியும்.
சுஷிதா பிளேட் காமிமா.
ஒழுங்கா சாப்பிடு, எல்லாரும் சாப்பிடுறாங்கல்ல, உனக்கு மட்டும் என்ன? சாப்பிடு. ஊட்டணுமா? ஊட்டணுமா? சரி எழுந்து வா, அம்மா கிட்ட வா, எழுந்து வா.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
பிரியாணியை ஊட்டுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பிரியாணியில எப்படி தக்காளி வெங்காயம் புதினாலாம் இல்லாம நான் எப்படி ஊட்டுறது சொல்லு? அதை எடுத்தாலே பாதி சாப்பாடு காலியாயிரும்.
இதோ இங்க ஒருத்தவங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
அதை தான், அதை பார்த்துட்டு தான் இதுவும் எடுத்துட்டேன். இதுல எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இப்படி எல்லாமே எடுத்துட்டேன். இங்க பாரு, எதுவுமே இல்லை. ஒரு பீஸ் வெங்காயம் கூட கிடையாது. இங்க பாரு, வாங்கு. ஐயா, ஏன் அப்புறம் எல்லாரும் இங்க பாரு அம்பி சாப்பிடவே மாட்டானா நினைப்பாங்க. இங்க வா.
நான் சாப்பாடு
வாங்கு. பிரியாணி எப்படி இருக்கு?
இந்தா, எல்லாம் மட்டன்
நல்லா இருக்கா? பெத்தாட்ட சொல்லு.
நல்லா இருக்கா?
சொல்லு.
ஏய், இது வேற சொல்லாத.
இல்ல இல்ல, வீடியோக்காகலாம் சொல்ல மாட்டான், ஒழுங்கா சொல்லு. நல்லா இருக்கு பெத்தா சொல்லு. சொல்லு. வாங்கு. சாப்பிடாததுக்கு இது நல்லா இல்ல அது நல்லா இல்லன்னு ஒரு சாக்கு வேற. ஏய், துப்ப கூடாது, பிச்சிருவேன்.
ஐயோ.
ஐயோ குடி. ஃபர்ஸ்ட் வாய்க்கு எடுத்த உடனே பெத்தா செஞ்சது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான். அவனுக்கு சாப்பாடு இறங்கலன்னே நல்லாவே இல்லை, எங்க அம்மா செய்யறதா நல்லா இருக்குன்றான். எப்படி எப்படிலாம் சீன் போடுற நீ, சாப்பிடாது. வாங்கு. அதான் நீ தான் சாக்லேட்டை வாங்கி சாப்பிடுற. பக்கத்துலேயே கடை வேற இருக்கீங்க. இங்க எங்க நம்ம வீட்டு பக்கத்துலலாம் கடை எதுவுமே கிடையாது, எதுவுமே வாங்க சான்ஸ் இல்லை. இங்க பக்கத்துலேயே ஒரு பெட்டி கடை இருக்கா, 5 ரூபா கூட 10 ரூபா கூட எடுத்துட்டு போய் எதையாவது வாங்கிட்டு வந்துருதுங்க. இப்படியா இங்க பாரு, இங்க பாரு, வாங்கினா ஈவினிங்கும் காசு தருவேன். சாயந்தரமும் போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வரலாம்.
என்னடா என்னடா வாங்குவ?
டெய்லி ஒரு ஒரு வேலைக்கும் 5 ரூபா சிப்ஸ், அங்க 5 ரூபா சிப்ஸ்,
அம்ரீஷ் கேமராக்குள்ளே இல்ல.
5 ரூபா சிப்ஸ் வாங்குவ?
10 ரூபா சிப்ஸ், டாய்ஸ்லாம் இங்க கிடையாது.
டாய்ஸா? பொய் சொல்லாத. ஏய், 5 ரூபாய்க்கு என்ன டாய்ஸ் வருது உனக்கு?
5 ரூபாய்க்கு இல்ல.
இருந்துச்சா? என்ன டாய்ஸ் 5 ரூபாய்க்கு?
காலையில இருந்து அந்த 1 ரூபாய் ஐஸ் வாங்கி சாப்பிட்டுச்சுங்க எல்லாம். 5 ரூபாய்க்கு 5 ஐஸ். 2 நாள் இருக்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். அப்புறம் போயிட்டு சளி இருமல்லாம் வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு என்ஜாய் பண்ண விட்டாச்சு. சாப்பிட்டா மட்டும் குழந்தைங்க எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டுட்டு இப்பதான் நாங்க திருப்தியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுங்கெல்லாம் ஊட்டி முடிச்சாதான் நம்ம திருப்தியா சாப்பிட முடியும். பிரியாணி வேற லெவலா இருக்கு. உங்க அம்மா செஞ்ச பிரியாணி வேற லெவலா இருக்கு, சூப்பரா இருக்கு. அடுத்தவங்க நம்மளே செஞ்சு சாப்பிட்றத விட இப்படி யாராவது செஞ்சு கொடுத்து சாப்பிடும்போது அது டேஸ்டா தான் இருக்கும், அது அமிர்தமா இருக்கும். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் ஈவினிங் வேற ஒரு ஸ்நாக்ஸ் வேற செய்ய போறோம் நாங்க. அதையும் இந்த வீடியோலயே பாருங்க. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் வேற செய்ய போறோம்ல.
ஆமா.
சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு 2 நாள் எதை பத்தி யோசிக்காம சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துருக்க போறோம் நான்.
ஆமா.
அதுக்கப்புறம் 2 நாளுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்மளோட ஒர்க் எல்லாம் பார்த்துக்கலாம்.
ரொட்டீன்.
ரொட்டீன் Work start ஆயிடும்.
Routine work.
ஈவினிங் ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போறோம். அதுவும் இந்த வீடியோலயே வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு ஈவினிங் எழுந்தாச்சு. அக்கா மறுபடியும் நமக்காக இங்க காமி கிட்ட காமி போலி செஞ்சுட்டு இருக்காங்க. திவ்யா அக்காவோட ஃப்ரெண்டு போலி செஞ்சுட்டு இருக்காங்க, பருப்பு போலி. இந்த பக்கம் அக்கா டீ போட்டுட்டு இருக்காங்க. ஒரே விருந்து தாங்க. மதியானம் என்னன்னா பிரியாணி, இப்ப என்னன்னா போலி, எப்படி ஒரே சாப்பிட்டு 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 2 நாள் நல்ல செம விருந்து. அதுக்கப்புறம் நான் போய் அங்க போயிட்டு நானே செஞ்சு நானே சாப்பிடணும். அது ஒரு போரு. பட் இந்த மாதிரி யாராவது செஞ்சு கொடுக்கும்போது எல்லாமே செமையா சூப்பர் சாப்பிடலாம். செமையா இருக்கு போலி, பருப்பு போலி. இது வந்து அக்கா ரெசிபி. ஏன்னா இன்னைக்கு மதியம் இத இங்க பாரு, குட்டி குட்டிஸை பாரு. இது 2 குட்டிஸும் காலையில இருந்து வந்ததுல இருந்து ரெண்டும் ஒரே கம்ப்ளைண்ட். ஆனா ஒன்னை விட்டு ஒண்ணு பிரிய மாட்டேங்குது. இது வந்து பருப்பு போலி. 1 செகண்ட். பருப்பு போலி செம்ம டேஸ்டா இருக்கு. காலை மதியானம் எல்லாம் ஹெவியா நான்வெஜ் சாப்பிட்டதால இன்னைக்கு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஸ்வீட்டு நெய்லாம் போட்டு சூப்பராக சுட்டுருக்காங்க. வேற லெவலாக இருக்கு. இந்த ரெசிபிலாம் நம்ம சேனல்ல முன்னாடியே போட்டிருக்கோம். அதனால அக்காவோட ரெசிபி எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனால் அக்கா அவங்க வீட்லயே செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து சூடாக போட்டு மட்டும் தராங்க. அதனால ரெசிபிலாம் எதுவும் எடுக்க முடியல. அப்படியே உங்களுக்கு ஒரு வாய் எடுத்துக்கோங்க. பருப்பு போலி, பருப்பு போலி செஞ்ச இந்த அக்காவுக்கு எல்லாரும் ஒரு விஷ் பண்ணிடுங்க. அக்கா உங்க ஃபேஸை கொஞ்சம் காமிங்க அக்கா. உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்க. இங்க கொஞ்சம் திருப்புங்க, அந்த கேமரால காட்டுங்க. இந்த அக்கா தான் பருப்பு போலி செஞ்சாங்க. சூப்பரா செஞ்சிருக்காங்க. வேற லெவலா இருக்கு. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? வீடியோ ரொம்ப லென்த்தா போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
பாய்.
சொல்றேன், இன்னைக்கு ரம்ஜான்
Happy
starting எல்லாம் கேமரால வரதுக்கே ரொம்ப ஷையானாங்க.
Ramzan.
இப்பெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஒரு 2-3 டேஸ் 2-3 நாளா எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டாங்க. அவ்வளவுதான், நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்க போறோம். நாங்களும் போயிட்டு டீ போலி எல்லாம் சாப்பிட போறோம்.
இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு
ஏன்னா எல்லாரும் செம்ம டயர்டா இருக்காங்க. வீடியோ வீடியோன்னு சொல்லிட்டு காலையில இருந்து ஒரே இதா இருக்கா. ஒன்றும் பெருசா எடுக்கல, இருந்தாலும் ஏதோ டயர்டா இருக்க மாதிரியே இருக்கு.
சமைக்கிறதே டயர்டா இருக்குதுங்க.
டயர்டா இருக்கு. ஏன்னா வீட்லயே செய்யறாங்கல்ல, இவ்வளோ பேருக்கு செய்யறோம். நம்ம 2 பேரும் செஞ்சா டயர்டாயிருவோம். இவ்வளோ பேர் செய்யும்போது கண்டிப்பா டயர்ட் ஆயிரும்ல. சரி, நம்ம வீடியோ முடிச்சுக்கலாமா?
உங்ககிட்ட எது?
எடிட் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதை பாருங்க, எங்க அம்மாவும் 2 நாளா தூங்கி தூங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தூங்கி எந்திரிக்கிறாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன்
இன்னைக்கு அவங்களும் ஊருக்கு போறாங்க.
ஆமா, அவங்க ஊருக்கு போறாங்க. நான் மட்டும் இருந்து நாளைக்கு நான் நாளான்னைக்கு ஓடி போயிடுவேன். அம்பரீஷ் குட்டி வந்து இன்னும் ஒரு 2 டேஸ் இருக்கலாம், 2 டேஸ் இருக்கலாம்னு ஒரே அழுகை. சரி, ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சொல்லு சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் ஐகான் தொடுங்க.
தொடுங்க, கிளிக் பண்றேங்க. சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. ஏன்னா இங்க 2 நாள் இருந்து அவனுக்கும் வந்துருச்சு அந்த அவனுக்கும் வந்துருச்சு அந்த டைலாக். ஓகே, பாய் சொல்லிடுங்க அக்கா. அக்கா, அக்கா, பாய் சொல்லுங்க அக்கா.
பாய்.
பாய் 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 பாய்.